அட பாவிங்களா, ஒரே கண்டென்ட்ரா, ஒரே கண்டென்ட்டை எத்தனை பேர் பேசுவாங்க.
நம்ம கரூர்ல தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் சேர் போட்டு கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேரு தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு சபதம் எடுத்திருக்காங்க.
கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. என்னன்னு கேக்குறீங்களா?
கரூர்லயே தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்க?
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்க? கரூர்ல மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு.
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா?
ஒரு லட்சம் சேர் போட்டு கூட மக்களுக்கு நிக்க கூட இடம் இல்ல. அந்த ஒரு லட்சம் சேர்.
சிரிச்சுக்கிறேன், கொஞ்சம் சிரிப்பு அடக்க முடியல. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிஆர் பண்ணுறவங்க, இந்த பிஆர்னா ஒரு ஏஜென்சிங்க. அந்த ஏஜென்சி என்ன பண்ணுவாங்க, இவங்க பண்ணுற விஷயத்தெல்லாம் அப்படியே சோஷியல் மீடியாலெல்லாம் போட்டு பிரபலமாக்கி விடுவாங்க. அந்த பிஆர் ஏஜென்சி என்ன பண்ணுறான், இந்த லோக்கல் ஆளுங்க இருக்காங்கல்ல, நம்ம சின்ன சின்ன இன்ஃப்ளூயன்சஸ்ஸு, இந்த சோஷியல் மீடியா ஆட்கள், அவங்களெல்லாம் பிடிச்சி இந்த கரூரில் ஒரு மாநாடு நடத்துனாங்கல்ல, அடேங்கப்பா அந்த மாநாடு ஆஹா ஓஹோ அற்புதமான மாநாடு, யாருமே சேர் எடுத்துகிட்டு போகல, யாருமே வேலைக்கு கிரீஸ் தடவல, அப்படி இப்படின்னு ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து பயங்கரமாக பேச சொல்லி வீடியோ போட சொல்லியிருக்கிறாங்க. யோ, நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுங்கப்பா, அது கூட உங்களால் முடியாதா? ஒரே ஸ்கிரிப்டை நூறு பேத்துக்கு கொடுத்து ஆளுக்கு பாஞ்சாயிரம் ரூபா பணத்தை கொடுத்து ஏமலை எப்படி பண்ணுறீங்க? அதுலேயும் ஒரு தம்பி சொல்லியிருக்கிறாப்புல, எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸு என்னுடைய ஃபாலோவர்ஸ் தான் என்னுடைய சொத்து, இவங்க காசை கொடுத்து ப்ரமோட் பண்ண சொன்னாங்க, அதனால் நான் ப்ரமோட் பண்ணனே தவிர இந்த வீடியோவை நீங்கள் டெலிட் பண்ண சொன்னால் நானே டெலிட் பண்ணிட போகிறேன், எல்லாத்துக்கும் ஒரே ஸ்கிரிப்ட் அப்படின்னு அந்த தம்பி போட்டு உடச்சிட்டாப்புல.
இப்போ நான் வந்து டிஎம்கேக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கரூர்ல நடந்த ஒரு ஒரு முப்பெரும் விழாக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆக்சுவலா வந்துட்டு இந்த அந்த கரூர்ல நடந்த விஷயத்த ரீச் பண்ணணுன்றதுக்காக அவங்க எனக்கு பே பண்ணாங்க. அதனால தான் நான் அந்த வீடியோ போட்டேன்.
இதில் வேற என்னைய சொல்லுவாங்க, நான் வீடியோ போடுறேன் இல்லையா, இவன் வந்து இரநூறுவா அண்ணா திமுக ஊப்பி அப்படின்னு. தெரியுதா? நான் அண்ணா திமுக காரன் தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நெஞ்சிலே சுமப்பவன் நான். அண்ணா திமுகவின் கொள்கைகளுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து செயல்படக்கூடிய ஆட்கள் நாங்கள். உங்களோட எங்களை கம்பேர் பண்ணி எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க, சரியா? நன்றி, வணக்கம்.